நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டு ராசி மனங்களா பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வருட கிரகங்களை தான் நம்ம பலன்கள் நிர்ணயிக்கிறோம் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருடத்தில் ஆண்டு கிரகம்னு சொல்லக்கூடிய வருட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பயிற்சி சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கு இந்த மூன்று பயிற்சியுமே முதல் ஆஃப்குள்ளாரியே நடக்க போகுதுங்க அதாவது முதல் ஆறு மாத காலகட்டத்துக்குள்ளாரியே இந்த மூன்று பயிற்சிகளுமே நடக்க போகுது இந்த பயிற்சியின் விளைவாக நாம ஆண்டு பலன்கள் ஒரே பலன்களாக சொன்னா சரியாக இருக்காது அதாவது இரண்டு விதமா பிரிச்சு கொடுத்தால்தான் வரும் அதே தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நான் பலன்கள் நிறைய இஷ்டிருக்கேன் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டங்களிலும் இந்த குரு பகவானோட பார்வை உங்களோட ராசிக்கு இருக்கிறது பார்க்க முடியுது அப்ப உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்க ராசியை சமசந்தமா பார்த்துட்டு இருக்காரு இது யோகமான ஒரு அமைப்பு தானா அப்படின்னாக்கா உண்மையாலுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத காலகட்டம் ஒரு வளர்ச்சியான காலகட்டம் தான் செய்யணும் ஆனா இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது ராசி என்ன பெரிய தவறு வளர்ச்சி இல்லைன்னு தான் சொல்லணும் அந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எண்ணிக்கை தொடங்கினதோ அந்த நேர காலகட்டத்திலிருந்தே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷம் கிடையாது எதிர்பார்த்த விஷயங்கள் தடைகள் தாமதங்கள் நம்ப வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடி இடையொழுது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் துறையாக பகை பாராட்டுறது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்ப இப்படிப்பட்ட இந்த விச்சகராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடந்த ஒரு நான்கு வருட காலமா நிம்மதியற்ற வாழ்க்கையை தான் சொல்லணும் ஆனா இந்த குரு பகவானோட பார்வை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாத காலகட்டத்துல தொடங்குது தொடக்கத்திலேயே தொடங்கி தொடங்கியிருக்குங்க அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் குரு பகவானோட பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பண்ணிட்டு இருக்கு அப்ப இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி இந்த இரண்டு கிரகமும் இந்த இரண்டு கிரகத்தின் அதிபதி ஏழாம் இடத்துக்கு தொடர்பெற்று சமசப்தம பார்வையை உங்க ராசிக்கு படக்கூடிய இந்த ஆண்டு தொடக்கமானது ஒரு வளர்ச்சி நிகழ்ந்த காலகட்டங்கள் தெளிவா சொல்ல வரங்க இந்த யோகம் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அது மாதிரியான யோக நிலையானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி காலகட்டங்களும் சம சப்தமா இந்த விருச்சக ராசி என்பர்களுக்கு பார்த்துட்டு பார்க்க முடியுதுங்க அப்ப இந்த விருசிகராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டமானது நீங்க எது செய்தாலும் தொட்டதுனாலும் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதுதான் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அடியா சொத்து சேர்க்கையும் வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடி வைவது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வது இந்த மாதிரியான சுப நிகழ்வுடன் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருந்துட்டு இருக்கு ஏன் சொல்ல வரேங்க இன்றைய தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு நபர் கிடந்துட்டாலும் அவர் எந்த நேரத்துல பிறந்தாங்க எந்த டைம்ல பிறந்தாங்கன்றது ஜாதகத்தை எழுதி வச்சுக்கிட்டு ஒரு அந்த பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஒரு மூட்டில் இருக்கக்கூடிய எழுதி வைப்பாங்க அரச குடும்பத்தில் வாழக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே ஜாதகங்கள் எழுதப்பட்டிருக்கோம் அப்ப அவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னாக்கா பிறக்கிற அன்று பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் அப்படின்றது மட்டும்தான் குறித்து வைப்பாங்க அப்ப பிறக்கும் காலகட்டத்தில் என்ன நட்சத்திரம்ன்றது குறிச்சுக்கிட்டா அந்த நட்சத்திரத்துக்கு ஏழாவது ராசியில குரு பகவான் வராரோ அந்த நேர காலகட்டத்துல தான் அந்த நபர்களுக்கு திருமணமோ காதுகுத்து மட்டும் அடிக்கிறது சுபச்செலவுகள் எடுக்கிறது வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி இது எல்லா சிவகங்களும் செய்யணும்னா அந்த நேரத்தில் வச்சாங்க இதுல ஒரு உன்னதமான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னாக்கா நாம் பிறக்கும் காலகட்டத்தில் முன்ஜென்ம கருமாவின் தொடர்புகள் எடுத்துட்டு தான் பிறகு அப்ப முன்ஜென்ம கருமானாக்கா இந்த உலகத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வேறுபட்டெடுக்கணும் திருமணம் பண்ணணும் நல்ல லக்ஸுரியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கில் தான் நம்ம வாழ்க்கை நினைச்சிருக்கணும் கண்டிப்பாக கிடையாது முன்ஜென்மத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் செய்த பாவத்தின் தொகுப்புகளை அளந்து அதுக்கான தண்டனைகள் அனுபவிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கும் அப்ப அந்த தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஜெர்ம பிரேவியே அப்படின்றது விதிங்க அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல ஒரு சில நல்ல யோகங்களும் நல்ல விதிகளும் வரணும் அப்படின்னாக்கா பார்த்துருக்கீங்க குருவை பார்க்க போதுலாம் பார்வை கிடைக்கணும் இருக்கிறீங்க அப்ப இந்த நேர காலகட்டமானது இந்த விருச்சிக ராசி என்பதற்கு தெரியாசத்தை வருங்க பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வழங்கக்கூடிய இந்த யோகம் இந்த நேரத்தில் தொடங்கி இருக்கு அதனால இந்த யோகத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில வளர்ச்சி பெறதுக்கான ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி இருந்து மே மாத காலகட்டம் வரலாம் வெற்றிக ராசி நபர்களுக்கு இருந்துட்டு இருக்கு அதனால இந்த நேர காலகட்டம் வெகு நாட்கள் திருமணமாகாத நபர்கள் முக்கியமா வயது வந்த பிள்ளைகள் யாராவதுனாக்கா கண்டிப்பா இந்த நேர காலகட்டம் திருமணத்தை பண்ணிக்கோங்க ஏன் என்னன்னா பன்னெண்டு ராசிக்கு ஏழாம் குரு இருக்கும் போது திருமணம் உங்க ஜாதகமே தோஷம் நிறைந்த ஜாதகமா இருக்கட்டும் ஆயுள் குறைவான ஜாதகமா இருக்கட்டும் பார்க்கக்கூடிய எந்த வித தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி பன்னாண்டு காலம் வாழ்வதற்கான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஜாதகமா இந்த நேர காலகட்டங்கள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குருவின் பார்வை பரிபூர்ணமா உங்க ராசிக்கு நேரடி தற்கொலை பண்றதுனால நீங்க கல்யாணம் தொட்டல் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும் திருமணம் பண்ணீங்கன்னா உங்களோட குடும்ப உறவுகள் பிரச்சனைகளோ குறைவுகளோ ஏற்படாது உங்களுக்கு ஒருவேளை உங்க திருமண தடை சரி குழந்தை பாய்க்குமே சொன்னாலும் சரிங்க இந்த மே மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள திருமணம்னா இந்த வருடத்துல இடத்துல கண்டிப்பா குழந்தை தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த நேர காலத்துல புதிய தொழில் தொடங்குறது உத்தியோகம் பக்கத்து எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் ஒரு அளவுக்கு நல்ல வளர்ச்சி கொடுத்துரும் நிரந்தரமான எந்த ஒரு வேலைகளா இருந்தாலும் வீடு கட்டக்கூடிய வேலைகளா இருந்தாலும் சரிங்க நிரந்தரமான ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளா இருந்தாலும் இந்த வரின்ற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்குள்ளாரியே நீங்க செய்து முடிச்சுக்கிறதா ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுத்து இருந்தீங்க அதே போல குருவி பரிபூர்ண பார்வை உங்க ராசி கிடைக்கிறதுனால உங்களோட எண்ணங்கள் தெளிவா இருக்கும் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும் குடும்பத்துல ஒரு ஒற்றுமையான இணக்கங்களான சூழல்கள் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு ஒரு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நபர்களா நீங்க இருந்துட்டு இருக்கீங்க அதே வேலையில பாத்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வையானதுன்னு கிடைச்சிட்டு இருக்கு மூன்றாம் இடமானது இணைய சகோதரம் அப்படின்னால உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படும் ஒரு சித்தப்பா பெரியப்பா உறவுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ஆஹ் நீங்கி பங்காளி உறவுகளில் சண்டைகள் நீங்கி ஒரு வளர்ச்சி காணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் ஊரக சொத்துனால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழங்களை சந்திச்சுக்கூடிய நபர்களுக்கு சொத்து சம்பந்தமான விழாவங்கள் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களா உருவெடுக்கும் அப்படின்னு இருந்தீங்க அதே மாதிரி இந்த குருவி பார்வையானது உங்களோட ராசிக்கும் பதினோராவத்து படம் இருக்கு பதினோராம் இடமானது லாபஸ்தானம் நீங்க இந்த நேர காலகட்டத்துல ஜனவரியில இருந்து மே மாத காலகட்டங்களும் எந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு நீங்க ரெடியா காத்துறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமும் தொடர ஆரம்பிக்கிறது அப்படின்றது மட்டும் தெரியப்படுத்தீங்க பதினோராம் மடங்கானது ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் இந்த நேர காலகட்டத்தில் வெகுநாட்டிலே அப்படியே பணம் காசு கொடுத்து வராமல் இருந்தால் அந்த பணமானது உங்களுக்கு தேடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு மூத்த சகோதரத்தினால ஒரு ஆதாயம் தரத்துக்கான வாய்ப்பு உருவாகும் ஏற்கனவே ஒரு திருமணம் நடைபெற்று போச்சு சார் அது ரத்தாயிடுச்சு அடுத்த திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கேன் டைவர்ஷனா முடிஞ்சிச்சு சார் ரெண்டாவது திருமணம் நடக்குமான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா மே நியமாதத்துனால இந்த விஷய ராசி அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக நான்காம் வண்டி வாகன யோகம் தவிர்க்கக்கூடிய இடம் அப்ப இந்த நேர காலையில் புதுமையான வண்டி வாகனங்கள் புதுமையான பழமையான வண்டி வாகனங்கள் வச்சுட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கு கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக பார்க்க முடியுதுங்க தந்தையுடைய சொத்து சொத்தை கொஞ்சம் வித்துட்டு வேலை செஞ்சுட்டு அது மூலியமா லாபம் தரக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அதனால இந்த ஆண்டு தொடக்கமானது எனக்கு தெரிஞ்சவர்கள் ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டம் வரலாம் இந்த விஜயராசி என்பவர்கள் எது செய்தாலும் தொற்று தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் சொத்து சேர்க்கையும் வீடு மனைவி வாங்குவது கட்டுவது கொடி வைத்து குலதெய்வத்துக்கு சேர்ந்த சடங்குகள் செய்வது இந்த மாதிரியான சூழ்நிலை செய்யக்கூடிய காலங்கள் உருவாகும் அதே வேளையில பாத்தீங்கன்னாக்கா மே மாத காலகட்டத்தில் பிறகு குருபகவான் ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு மறைந்திருப்பார் அந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் சிந்தித்து செயல்படணும் எதிர்பார்த்த விஷயங்கள்ல கொஞ்சம் தடைக்கு நிறைய வெற்றி ஏற்படக்கூடிய காலங்கள் உருவாகும் இன்று அந்த நேர காலகட்டத்தில் செலவுகள் அதிகமா செய்து விரைவு ஏற்படுத்தக்கூடாது கடன்கள் எட்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல கடன் வரத்தான் வாய்ப்பு உண்டு அந்த நேரத்து காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்

அந்த குரு பார்வையானது கிடைக்க இந்த ராசிக்கு படமெனத்துல கிடைக்கக்கூடிய இந்த குரு பார்வையானது அந்நியம் அந்நிய அய்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய கிரகம் இருக்கீங்க இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வட்டி வெளி மாநிலம் வெளிநாடு போய் வசிக்கணும்னு ஆசை அப்படின்னா கண்டிப்பா வெளிநாட்டு ஒரு யோக காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது அப்படின்னு இருக்கீங்க அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு செல்ல இருக்க ஐந்தாம் இடம் ஆனது பூரப்பூத்திரம் சொல்கிறதுனால அந்த நேர காலகட்டத்தில் குழந்தை செல்வத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் குழந்தைகளுக்கு அப்போது நோய் தொந்தர்கள் வரலாம் ஆஹ் யாராவது இருக்கீங்க அப்படின்னாக்கா கரு கலைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு எச்சரிக்கையா இருந்துக்கணும் இதுக்கு தடை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன ஒரு பரிகாரம்னாக்கா ஐந்தாம் இடமானது குருவோட வீடாக இருக்கனால அப்ப குருவோட ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு தேங்காய் வச்சு அர்ச்சனை முடி சாமி மட்டிட்டு வர்றது அவர்களுக்கு நல்ல பலன் வைத்தரும் வயிறு முதிர்ந்தவர்களுக்கு முதலாளம் முடிஞ்சு தான தர்மம் செய்வது நல்லா இருக்கும் இது கணிவாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது விச்சயராசி என்பதுன்னா மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் மாத காலகட்ட வரலாம் இந்த விச்சை ராசி கொஞ்சம் கவனமா இருக்கணும் புத்திரப்பேரி விஷயத்துல நட்டு இருக்கீங்க அதே ராகு ராகுதி பயிற்சியும் நடக்கிறதுக்கு இந்த ராகுக்கேதி பயிற்சியானது மே மாதத்துக்கு நடக்கக்கூடிய பயிற்சியானது உங்க சுகஸ்தானத்தில் நடக்கிறதுனால இந்த நேர காலங்களில் பழமையான வீடுகள் இடிச்சுட்டு புதுமையான வீடுகள் கட்டுறீங்க ஏன்னா நான்காம் வீடு வீடு வண்டி வாகன யோகத்தை கொடுக்கணும் வண்டி வாகனம் வாங்குவதற்கும் புதுமையான வீடு கட்டுறதுக்கான ஒரு நோந்த காலகட்டம் இருக்கு தாயார் உடல்நிலையானது ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து எதிர்பார்க்க முடியுங்க அடுத்து பத்தாம் இடத்துக்கு இந்த கேது பகவான் சொல்ல இருக்கிறது தொழிலில் ஒரு மாற்றங்கள் இருக்க தொழில் வெற்றி தொழிலுக்கு மாற்றத்திற்கான வாய்ப்பு உண்டு வாய்ப்பு வச்சா மாத்திக்கிறது நல்ல காலம் தரும் அதுவும் அந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்டது ஆயுள் சம்மந்தப்பட்டது மண்ணுக்கடியில் அடையக்கூடிய பொருட்களை இறக்குமதி ஏற்றுமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சியைப்படக்கூடிய காலகட்டமாகவும் வெளிநாட்கள் திருமணம் ஆகாம கண்டிப்பாக நேரத்தில் திருமணம் நடந்தே தரும் முதல் அப்படியே ஜனவரி மே பிள்ளை வீடு கட்டக்கூடியிருக்கு சொந்த மதத்தினால ஒரு வளர்ச்சியைப்படக்கூடிய காலகட்டமாக வந்துருக்கு அப்போ அப்ப தினசல வரணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதத்துள்ளார்கள் எது செய்தாலும் தொட்டது தான் கொண்டாகக்கூடிய காலகட்டங்கள் அந்த நேர காலகட்டம் புதுமையான முயற்சிகளை எல்லாமே செய்ய தொடங்கிடுங்க பிறகு மே மாதத்துக்கு பிறகு டிசம்பர் மாதம் வரணும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க அந்த நேர காலங்களில் உங்களோட சுய ஜாதத்தை எப்படி பாருங்க எந்த நேரத்தில் எதமாதிரியான பலன்கள் இருக்கின்றத கேட்டு தெரிஞ்சுட்டு அதே மூலம் முயற்சி எடுத்துதான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும் மற்ற வீட்டில உங்களுக்கு எந்தத்தையும் தோஷமும் பாதிக்க முடியாது சீரும் சிறப்புமாவே இருப்பீங்க நல்லமா இருப்பீங்க நன்றி வணக்கம்